அடேங்கப்பங்கப்பங்கப்பா, இந்த பத்திரகாளி அம்மாளுக்கு கூந்தல் முடிய பார்த்தா ஓலப்பு சையலிலே ஒரு பாகன் தலைமுடி, ஆல மரம் விழுது மாறி அம்மாளுக்கு சடசடையா சடசடையா 1008 சடை.
என்னப்பா ஏன் கேட்க? அடேங்க அப்பாங்கப்பா, அடேங்க ஐயா,
அம்மா கூந்தல் முடி வந்து கருமேகம் எப்படி கரு கரு கருன்னு இருக்குமோ அத மாதிரி கூந்தல் முடி அழகு கருங்குயிலா இருக்கு அம்மாவுக்கு.
என்ன? ஆமையா, ஆமா, இன்னைக்கு சொல்லுவாங்க முடிய பாருங்களேன்
என்
அடேப்பா.
கருங்குயிலா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
உனக்கு முடி இருந்தா தானையா?
முடிய பத்தி நீர் பேசாதீங்க.
அந்த கால பெண்களுக்கு வந்து கூந்தல் முடி அழகு ஒரு பாகமும் ஒரு முழமும் அது போக அரைச்சானு மிச்சம் இருக்கும் ஐயா.
சரி, அப்படி முடிய உழைச்சி விட்டா குதிங்காலில் வந்து அடிக்குமா?
குதிங்கால் வரைக்கும் இருந்திருக்கு அப்போ.
அது முடி.
ஆமா, ஆனா இப்போ அப்படியா இருக்கு?
ஆமா, இப்ப எப்படி இருக்கு?
இப்போ எங்களுக்கு ஓடி வளர்ந்துருக்கு ஒரு சாணு முடி.
சார் தானே?
அதை தேய்ச்சி கழுவ 2 சீயக்காய் பொடி.
ஆமா, பொடி.
அந்த தலைமுடியும் காத்தாடியில காய மாட்டுக்கு.
ஆமா, அந்த ஜாம்பு இந்த ஜாம்பு, அதுக்கு அடுத்தாப்புல கிழிஞ்ச ஜாம்பு.
கிழிஞ்ச செம்பில்ல கிளினிக் பிளஸ்.
ஆ ஆ, கிளிமிக்ஸ் பிளக்ஸு அந்த ஜாம்பு.
பிறகு அந்த கூந்தல் முடியை காயணும்னு சொல்லி தாய்மார்களெல்லாம் ஒரு சினுக்கு வலியை தூக்கிக்கிட்டு தெருவில் ஒரு வீடு விடாம பாக்கி இல்லாம பூரா பழக்கம் பேசிட்டு வாரா.
சரி. ஆ, என்ன முடி காயவே மாட்டேங்குது.
ஆமா, நல்ல சிக்கலு அப்படின்னு இந்த கூந்தல் முடி காயணும்னு சொல்லி தெருவில் ஒரு வீடு பாக்கி இல்லாம பேசி ஊர் புறணி விட்டு அதுக்கு பிறகுதான் வீட்டுக்கே வருவா.
ஆமா, ஆ, சரி சரி. ஆ, சரிதான். அடே அப்பா,
தெருவில் வர வியாபாரி ஒரு ஆளை விட மாட்டா.
ஏன் விட மாட்டா?
ஏ அண்ணாச்சியோ, என்ன வியாபாரம் பாக்கிய?
என்ன தங்கச்சி? நானும் வெள்ளைப்பூடு விற்கேன்.
பல்லாரியா விற்கிய?
ஆமாம், பல்லாரியும் வெள்ளைப்பூடு இருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
வெள்ளைப்பூடு வேண்டாம், பல்லாரி உள்ளி இருக்கா?
ஆ, ஆமாம், உள்ளி இருக்கு, நாட்டு உள்ளி.
உள்ளி எவ்வளவு, பல்லாரி எவ்வளவு?
உள்ளி ஒரு கிலோ 60 ரூபா.
ஒரு கிலோ 60?
ஆமாம்.
அப்போ பல்லாரி எவ்வளவு?
பல்லாரி 70 ரூபா.
70 ரூபாயா?
ஆமாம்.
அது என்ன நாட்டு உள்ளிக்கு ரேட்டு கம்மி, ஹைப்ரிட்டுக்கு ரேட்டு கூட?
ஆ, அது விலை குறையா உள்ளி இருக்கு, அது ஹைப்ரிட்டு.
ஆ சரி சரி,
என்கிட்ட இருக்குது நாட்டு உள்ளி. ஆமாம், அதனால் உனக்கு பல்லாரியும் நாட்டு பல்லாரி தான் இருக்கு.
பரவாயில்ல, உள்ளி நல்லா தான் இருக்கு.
ஆ, சரி.
2 சேம்பிளுக்கு தாரேன், கறி வச்சு பார்த்துட்டு தாரேன்.
அப்படியா?
ஆமா.
ரொம்ப லட்சணம் கழுதையாக இருக்கும் போது நான் தான் விடிய காலம் முத முத நீ தான் போனி பண்ணுவேன்னு பார்த்தேன்.
ஏன்
நீ வந்து ரெண்டை குடு, நான் கறி வச்சுட்டு வந்து பார்த்துட்டு வந்து தரமிங்க.
ஆ ஆமாம்.
பிறகு உள்ளியை செக் பண்ண வேண்டாமா?
நீ செக்கும் பண்ண வேண்டாம்.
பிறகு ஆ
ஆ,
துட்டு இருந்தா நீ மூணு பல்லாரி கிட்ட வா, துட்டு இல்லைன்னா வீட்டை பார்த்து போ.
அப்போ தெருவுக்குள்ள நாளைக்கு உங்க பைக்கை கொண்டுக்கிட்டு வர முடியாது.
ஆ, அப்படியா?
பிறகு நான் ஒன்று கேட்டால் நீ ஏனைக்கு உனை பேசுனேன்னு வையோ,
யானோ?
இப்போ என் வீட்டுக்காரர்கிட்ட
ஆ
என் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் உங்க சும்மா விட
சொன்னோமுன்னா
ஆ,
மாட்டாரு.
ஆ
வீட்டுக்காரரு என்னவாரு, நான் ரோட்டில் வியாபாரம் விற்கேன், வியாபாரம் விற்கவா நீ 10 ரூபாய் குறைச்சிக்களு,
வியாபார வித்தியன்னா நான் என்ன கேட்கணும் அதுக்குத்தானே நீர் பதில் சொல்லணும்.
உன் தலை காயலைன்னா நானா கிடைச்சேன்.
ஆ
சும்மா ஏன் ஊரில் வந்து ஏனைக்கு ஒன்று பேசக்கூடாது.
அப்படியா?
ஏட்டிப்படி பார்த்தீங்கன்னா உன் வண்டி நிற்காது, உன் வியாபாரம் இங்கே விற்காது,
பிறகு
என்ன
புடுங்கி
வண்டியை
என்ன ஐயா?
ஆ
பிடுங்கி போட்டுருவோம்.
யாரை பிடிங்கி விட்டுருவீங்களோ?
அம்மா அப்போ இப்படியெல்லாம் பேசுவா.
நீ செஞ்சாலும் செய்வ. ஆ
கொஞ்ச நேரத்துக்கு இப்படி பேசுனான்னு வையி, பிறகு தலை முடி காஞ்சிரும்.
என்ன காஞ்சிரும்.
சரி இன்னைக்கு போயிட்டு வாரோம், நாளைக்கு இந்த உள்ளியவும் இந்த பல்லாரியும் கொண்டுக்கிட்டு வாரோம், ஒரு கிலோவுக்கு கூட ஒரு கிலோ வாங்கிக்கிடுவேன்
ஆ சரி. ஆமாம், போலும் போலும் போதும் போதும், வெள்ளன வீட்டுக்கு போ.
அப்படின்னு அனுப்பி விட்டுருவா.
நீ எல்லாம் வியாபாரம் வியாபாரம் அங்கே வந்திருக்க.
பிறகு
விடிய காலம் நான் வியாபாரம் போனி அடிப்பேன்னு பார்த்தேன்.
ஆ
நீ வந்துட்டு விலையை கேட்டு போறிய.
ஆமா,
இன்னைக்கு வியாபாரம் விளங்கினாப்புல தான்.
உன்கிட்ட வந்து முத முதல்ல வியாபாரத்தை பார்க்க வந்தேன் பாரு.
நீ என் முகத்தில் முழிச்சிருக்கல்ல, உனக்கு
ஆமாம்
ஆமா,
வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும், போயிட்டு வா.
ஆமாம், போன இடம் சொரணம் தான்.
ஆமாம்.
சரி. ஆ ஆ
அப்போ இந்த கால பெண்களுக்கெல்லாம் கூந்தல் முடிய பார்த்தா இப்போ வித விதமாக ஷாம்பு, வித விதமாக எண்ணெய் இதெல்லாம் தேய்ச்சி இருக்க முடியும் போச்சு.
ஆமையா, சரிதான். ஆமாம்.
ஆனால் என் தாயாகப்பட்ட பத்திரகாளி அம்மாளுக்கு இன்னும் எப்பேறுபட்ட அழகோடு இருக்கிறாள் தெரியுமா?
என்னய்யா? எப்படி ஐயா?
அட்டகாளி 8 பேரும், அட்டகாளி 8 பேர் தாயான பத்திரகா அவளுடைய அழகை போல் அகிலத்திலே யாரும் இல்லை.
பேரோ பேரோ காளியே போல மில்லையே
பத்திரகாளி அழகை போல் பாருலகில் யாரும் இல்லை.
போலே மில்லையே
அம்பிகையா 8 பேர் கோவை பல செயலி கோமதியா உதடல மஞ்சேன பெட்டி போல் மங்கையவா நாடிக முட்டு கட்டி கோத்ததை முன்வரிச பல்லல பிச்சிய ரொம்ப போ பின்வரிச பல்லழக முல்லை நல்ல அரும்பு போல அரும்பு போல
ஐயோ இல ரகு போல திகழோ கதை போல ரகு போலே ரகு போல அரும்பு போல
அரும்பு போல ஏ
அவ 32 வல்லான்,
வல்லாரண்டு வல்லாரே
முல்லை நல்ல அரும்பு போல அரும்பு போல ஏ
அரும்பு போல
அவளுக்கு 32 பல்லாம். ஏ
அவ 32 வல்லான் முல்லை பூசையலே அட்டகாளி 8 பேர் பவளங்கட்டி கோர்த்ததை பக்கம் 16 பல்லாம் காளியர்கள் 8 பேர் அவளுடைய அழகப்போ அகிலத்தில யாரும் இல்லை.
அல்லோ எலிலே பேரோ கதை போல அருவல்லோ பேரோ போல ருமில்லை
உரியாத தேங்காய் போ உமையவளின் காதலக நார் உரிய தேங்காய் போல் நாயகியா காதலக வேப்ப இல செய்யலில மேல் கூறுவோம் ரெண்டழகா கெண்ட மீன் செய்யலில கண்கள் ரெண்டும் திருவழகா கமுகங்குல சாய்ந்ததை கமுகங்குல அம்மா களத்தினோட திருவழகா
போல ரெண்டும் கபோலே ரெழகா தையலில ரெண்டழகா எலிலே ஜதை போ சாய்ந்ததை போ திருவழக
கமுகங்குல சாய்ந்ததை போ
களத்தினோட திருவழகோ ஏ
அவ பொக்கிசங்கள் விரித்ததை போல் அவ பொசத்தினோட திருவழகா
ஆமா சொல்லு அப்படி போடு போடமா போடு போட்டுக்கத்தானே
அவ கட்டிராம கரும்பு போல கரும்பு போல
கரும்பு போல
கட்டிராம கரும்பு போலே. ஏ
அவ கனகமணி கைகள் ரெண்டா கைகள் கனகமணி
ரெண்டும் கைகள் ரெண்டா, கைகள் ரெண்டா
கட்டிராம கரும்பு போலே. ஏ
கரும்பு போல
அம்மாளுக்கு கனகமணி கைகள் ரெண்டும், கனகமணி கைகள் ரெண்டும். ஏ
அவ கட்டிராம கரும்பு போல கரும்பு போல் கனகமணி கைகள் ரெண்டாய அவ அவரக்கா செயலில
கரும்பு போல ரெண்டும் கைகள் ரெண்டா ஏழிலே ஏழிலே
அவ ஐந்து நல்ல விரலழகா அவ பயத்தனத்து செயலில
விரலழகா இளையலிலே
பத்து நல்ல விரலழகா அவளோ பத்திரங்கள் பதித்ததை போதி
விரலழகா போல் பதித்ததை போ
வாய்த்த பத்து நகமழகா அவ சித்துடுக்கை கடைந்ததை போல் அவ கடைந்ததை சேலை கட்டும் இடையழகா அவ சேலை கட்டும் இடையழகா
அழகா நகமா அழகா அதை போல் கடைந்ததை போ போ எடையழகா அழகா எடையழகா
எம்மா செந்தோடு கலைந்ததை போல் கலைந்ததை போல் சித்துடுக்கு அம்மாளுக்கு சேலை காட்டும் இடையழகா, ஐயா சேலை காட்டும் இடையழகா. ஏ ஏ
அவ சித்துடுக்கை கடைந்ததை போல் அம்மா சேலை கட்டும் இடையழகா அவ இளமாலந்தண்டு போல் அம்மா காலு ரெண்டும் தன்னழகா ஆ பாம்பின் படத்தை போல் அவ பாதத்தின் திருவழகா.
ததை போ அழகா போல அழகா போல அழகா.
என் தாயாகப்பட்ட பத்திரகாளி அம்மாளுக்கு முத்துக்கட்டி கோர்த்ததை போலவே 32 பல்லு.
என்னய்யா? ஆமா, 32 லட்சணம்னா 32 பல்லழகு தானா?
ஆ பல்லத்தான் சொல்லியிருக்காங்க அப்படி.
அந்த பல்லழகானது வரிசையா முத்து கோர்த்ததை போல இருக்கின்றது.
பெண்ணா பிறந்தவங்களுக்கு வந்து பல்லு மட்டும் அழகாக இருந்தால் போதும், சைஸாக இருந்தால் போதும், மூஞ்சி பார்க்க கிளையா இருக்கும்.
என்னய்யா? ஆமா ஆமையா, அதானே.
ஆமாம், பல்லு தான் மெயின் அழகு. சிரித்தாலும் நல்லா இருக்கும்.
ஆ சரி, இல்லையோ?
இப்போ எனக்கெல்லாம் பல்லு சரி கிடையாது, நான் சிரிக்கவே மாட்டேன்.
ஆமா,
ஆமாம், எப்போ பார்த்தா உம்முன்னு தான் இருப்பேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இதுக்கெல்லாம் ஓ இதுக்கு தான்
ஆ
முகம்தான் அழகா இருந்தா தான் அழகா இருக்கும்னா
சரி.
அம்மா
நல்லவங்களாம் அப்புறம் எங்க போக?
ஆமா,
அப்படித்தானே எல்லாரும் நினைக்காங்க.
மனசுல நல்ல எண்ணங்கள் இருந்து நம்ம சிரிச்ச முகமா சந்தோஷமா இருந்தாலே
ஆமா
சரி,
நம்மளும் ஒரு அழகுதான்.
ஆமா,
அதேதான்.
பிறகு அதனால நான் அழகா இல்லை, எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு நினைக்கக்கூடாது.
ஆமா
நம்ம அப்படித்தான் நினைக்க
ஆமையா.
நம்ம
வேண்டியிருக்கு.
ஆ
கண்ணாடியை பார்த்து நம்ம சில பேர் நினைக்கும், இந்த ஆண்டவே மூக்கை கொஞ்சம் இப்படி படைச்சிருக்கலாமோ, இந்த பல்லை கொஞ்சம் சரியா வச்சிருக்கலாமோ, இந்த கண்ணை கொஞ்சம் சரியா கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு நம்மளாம் நினைக்கும்.
எப்படி? ஆ கொஞ்சம் நல்லா இருக்குமோ? அதானே. அவங்க ஆமா சரிதானே,
கண்ணே இல்லாதவங்களும் இருக்காங்க, பல்லே இல்லாதவங்களும் இருக்காங்க.
சரிதான். என்னெல்லாம் எங்கள் ஊரில் என் பல்லழகை இங்கே வான்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
ஆமா, எப்படி?
எப்படி? என் பல்லழகை இங்கே வான்னு சொல்லுவாங்க. என் பல்லை பார்த்துட்டு எங்கள் ஊரில் அப்படி தான் கூப்பிடுவாங்க.
ஏ அப்பா, நீ பல்ல காட்டு பார்ப்போம்.
நான் கண்ட கண்ட இடத்துல பல்லை காட்ட மாட்டேன். எங்கே பல்லை கட்டணுமோ அங்கே தான் பல்லை காட்டுவேன்.
சரி.
ஆ
அம்மா நீ ரொம்ப குடும்ப குத்து விளக்கு பத்தியா?
குத்து விளக்குனா நீ அந்த மாதிரிக்கு பல்லை கட்ட சொன்னா நான் பளிச்சுன்னு காட்டிடுவேன் பார்த்தியோ?
ஆ
ஆமா, யார்கிட்ட ஒரு எது குறையா இருக்கோ அடுத்தவங்ககிட்ட அது இருந்தால் அதை பார்ப்பாங்க.
ஆ ஆமையா.
ஆமா, நமக்கு பல்லு சைடில் அவங்களுக்கு பல்லு சூப்பராக இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க.
சரி, எனக்கு கொடுத்துக்கார மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ ஆமா ஆமா, கரெக்டு.
டாக்டர்கிட்ட போனேன், ரெண்டு கம்பியை கோர்த்து வரிசையாக வச்சுட்டாரு. அதனால தான் இப்போ பல்லு வரிசையாக இருக்குது.
அதனால 10-50 ரூபா இருந்தால் அதையும் சரி பண்ணிக்கிடலாம்.
ஆ சரி பண்ணலாம்,
ஆமா
பிறகு அதனால எங்கள் ஆளியர்கள் 8 பேர்களுக்கும் முத்துக்கட்டி கோர்த்ததை போலவே 32 பல்லு, கமுகங்குலை சாய்ந்ததை போல் அம்மாளுக்கு கழுத்தின் திருவழகு, கட்டிராம கரும்பு போலவே கனகமணி கைகள் ரெண்டு, சித்துடுக்கை செயலிலே சேலை கட்டும் இடையழகு, ஆனை துதிக்கை போல அம்மாளுடைய துடையழகு, இளம் ஆலம் தண்டு போல காலு ரெண்டும் தன்னழகு, பாம்பின் படத்தை போலவே அம்மாளுக்கு பாதத்தின் திருவழகு.
எல்லாம் பணம் தான். சரி. ஆமாம். திருவழகு. ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமையா. திருவழகு.
அடேங்கப்பா, என் தாயான பத்திரகாளிய அவளை நிலவுக்கு ஒப்பிடலாம், நீல வண்டுக்கு தான் சரியிடலாம், பொழுதுக்கு ஒப்பிடலாம் ஒப்பிடலாம், அவளை பொன் வண்டுக்கு சரியிடலாம் சரியிடலாம்,
யா அம்மா விடல சரிகிடல ஒப்பிடல அவளை ஒப்பிடல சரிகிடல பெண்ணை சரிகிடல.
ஆமா, பொண்ணு ஒப்பிடலாம் ஒப்பிடலாம். அம்மாள பொன்வண்டுக்கு சரிகிடால் ஆமோ சரிகிடானா.
அவளை பொன் வண்டுக்கு சரியிடலாம்.
ஏ ஏ
அவ தலையோ கருப்பொழிய, தலைமுடியோ கருப்பொழிய, அம்மாளுக்கு தவிர வேறு கருப்பு இல்லை. அவ கூந்தல் கருப்பொழிய, காளிக்கு கூட கொஞ்சம் கருப்பு இல்லை. அவ புருவ ரெண்டும் கருப்பொழிய, புருவ ரெண்டும் கருப்பொழிய, அம்மாளுக்கு பின்ன வேற கருப்பு இல்லை.
ஏ பொருவாரேண்டு கருப்போடியா அமையா பொருவாரேண்டு கருப்போடியா அம்மாளுக்கு பின்னே ஒரு கரும்பு உண்டு. ஏ ஏ
அவ ஆளிலையோ அழகி அம்மா,
அம்மா
பத்தீர காளி அம்மா,
அம்மா
அழகிலையுரதிய வேளா என் தாயான பத்திர அவள் அம்பிகையா 8 பேர், அவ அழகிலே சிறந்தவையா, அமுசத்தில உயர்ந்த வேளா.
அம்மா காளியே ஏரோ வேளா வேளா.
ஏய் பார்வதி, அவ அம்பிகை 8 பேர் இப்பேற்பட்ட அழகா இருக்கலாம் அம்மா.
என்ன? ஆமா,
அவ அழகை விட நீ எல்லாம் ஒரு பெரிய அழகா, அதனால நீ எல்லாம் அவ பக்கமே போக முடியாது அப்படின்னு ஆண்டவே சிவபெருமான் சொன்ன உடனே பார்வதிதேவி பார்த்தா, நம்ம அழகா இருக்கோமான்னு ஒரு வாரத்தை கேட்டதுக்கு ஆண்டவே இவ்வளவு பேசுதாரு.
நீ எல்லாம் ஒரு அழகு தானே. ஆமா, என்ன? ஆஹா, இவ்வளவு வர்ணிக்கார.
இன்னைக்கு நம்ம தங்கச்சி சின்ன பிள்ளை, அவ இப்போ இருக்க அழகுக்கு நாளைக்கு வளர்ந்து வாலிபமாகி வந்தான்னா அவ இதுல இருந்து இன்னும் கூட ஒரு மடங்கு அழகா இருப்பா.
சரி, ஆமா, ஆமையா, ஆ இருப்ப,
அப்ப ஆண்டவன் நம்மளை மறக்க மாட்டார்னு என்ன நிச்சயம் இருக்கு?
அதுதானே கேட்கேன்.
ஒருவேளை சிவன் நாமனை மறந்து நாம தங்கைமார் 8 பேரையும் மனமுடித்தா நம்ம கதை என்ன ஆகும்?
ஆமா, அதுதானே.
ஒரு தாலி ஆண்டவே 9 பங்கு போட்டுருவார்.
ஆ, பங்கு போட்டுருவாரு.
பகவான் வந்து அப்படிப்பட்டவர் கிடையாது.
அப்படி இல்லை.
பார்வதி பொம்பளை மனசுல இதெல்லாம் தோணத்தானே செய்யும்.
ஆமா,
இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்குன்னு வைங்க.
என்னய்யா? ஆ சரி,
இந்த வீட்டுக்கார அம்மா வாசல்லே நிப்பா எப்போ பார்த்தாலும்.
ஆமா இருப்பா.
எதுக்கு? இந்த வீட்டுக்கார ஐயா எப்போ பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்ட்லேயே நிற்பாரு.
என்னத்துக்கு? அதே தானே கேட்டேன்.
அப்போ இந்த அம்மா இவன் என்னிதான்னு பார்த்துக்கிட்டே நிற்கும் போது இவர் என்ன செய்வார் தெரியுமா?
ஆ ஆமா, என்ன
பஸ்ஸில் இருந்து ஒரு பெண்ணு இறங்கி வருவார்.
வருவா?
இறங்கி வந்த பொண்ணு அவருக்கு தங்கச்சி முறையா இருக்கும்.
ஆ இருக்கும்.
தங்கச்சி முறையா இருக்கவா கிடத்துல இந்த ஐயா கேட்பாரு, எம்மா ஏ தாயி நல்லா இருக்கியா?
சரி, என்ன என்னண்ணே? ஆ நல்லா இருக்கமுண்ணே.
உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காருண்ணே.
உன் பிள்ளைகள்லாம் நல்லா சௌக்கியமா நல்லா வீக்கமாக இருக்காங்களா, சௌக்கியமாக இருக்காங்களான்னு கேட்டேன் அப்படின்னு இந்த ஐயா பேசிக்கிட்டு இருப்பாரு.
நல்ல வீக்கமாக இருக்காங்கண்ணே. சவிக்கமாக இருக்காங்கன்னு சொன்னேன். ஆமாம், சரி, என்ன?
அப்போ அந்த பிள்ளைய, அண்ணன் நல்லா இருக்கேன், நான் இப்பந்தான் வாரேன், என் வீட்டுக்கார் வரல, ஒரு பிள்ளைய நான் கூட்டு வந்திருக்கேன், இன்னொரு பிள்ளைய பைக்கில் கூட்டு வராரு அப்படின்னு இந்த அம்மா அந்த பிள்ளை பேசிக்கிட்டு இருப்பா.
ஆ இப்போ தான் வாரேன். ஆமாம், இன்னும் 2 பிள்ளைகள் கூட்டிகிட்டு வர்றாரோ? சரி,
அந்த அம்மா என்ன செய்வா தெரியுமா?
என்ன இவா?
வீட்டு வாசல்ல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்பா.
ஆமாம்,
அப்போ மனசுல நினைப்பா, இந்த பையன் வீட்டுக்கு வந்தா மட்டும் நல்லா மூஞ்ச கருக்க வச்சுக்கிட்டு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நம்மகிட்ட உம்முன்னு இருக்கான்.
எப்படி? ஆ ஆ இம்முன்னு இருக்கான்.
இப்போ பஸ் ஸ்டாண்டில் எவ்வளையோ பார்த்த உடனே நல்லா பல்ல ஈன்னு காட்டிக்கிட்டு நல்லா பேசிக்கிட்டு நிற்கான்.
ஆமாம், வாய்க்குள்ள ஒரு ஈ தெரியாம இருக்கான். அதானே.
வீட்டுக்கு வந்தா மட்டும் எப்போ
ஆமா
பார்த்தாலும் உம்முன்னு இருக்கான்.
ஆமையா.
அதனால வீட்டுக்கு வரட்டும், இவனை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு நம்மெல்லாம் மனசுல நினைக்கத்தானே செய்தோம்.
ஆமா. சரி. ஆமா. ஆமையா.
அதை மாதிரி பார்வதியும் நான் கூட பயந்து போனேன்.
என்ன என்ன
நேற்று எல்லாத்தையும் கொலவு போடுங்க கொலவு போடுங்கன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்.
போட மாட்டேன்ட்டாங்க.
2 ஆளுக்கு மேலே ஒரு ஆளு கூட குலவையே போடலை.
ஆமா போடல.
இப்போ ஆத்தா வந்த உடனே வாயிலிருந்து தன்னால குலை வருது பத்தியா?
அந்த அம்மா வந்து குடியிருக்கா.
அதானே
ஆமா, தாயின் ஆவல குடியிருக்கா.
அவங்க நம்மளா கேட்டா போட மாட்டாங்க, அம்மாளா வந்து கேட்டா தான் குலவு போடுவாங்க.
ஆ சரிதானே. அதேதான் அதேதான். ஒரு பாட்டு படிக்க சொன்னா படி படினா படிக்க மாட்டாங்க.
ஆ ஆமா,
படிக்காத படிக்காத அவன் பாட்டுக்கு அவன் போடுவான்.
அவயத்தை போடுவான்.
அத மாதிரி அப்போ ஆதி பராசக்தி இடத்திலே ஆண்டவனாகிய சிவபெருமான் உன்னை விட அவ 8 பேருமே அழகா இருக்கான்னு சொன்ன உடனே இனி அவ 8 பேரையுமே ஆண்டவன் பார்க்க கூடாது.
ஆமா சரி. ஆ சரிதான். ஆமையா. பார்க்கக்கூடாது.
அவர் பார்க்க கூடாதுன்னா நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்வது?
இவ 8 பேரையுமே கைலாசம் கொண்டு வந்து இறைவனுக்கு தெரியாம நம்ம வளர்க்கணும் அப்படி என்று சொல்லி ஆதிபராசக்தி ஆண்டவனார் இடத்திலே வந்து, ஏ ஆண்டவா, நீங்க சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க உலகம் எல்லாம் அடியிழக்கும் போனா நான் பார்வதிதேவி கையிலே ஒத்தையிலே அமர்ந்திருக்கிறேன்.
வளர்க்க வேண்டும். ஆமையா. ஆமோ. என்னய்யா? சரி. ஆ ஆமா.
ஒத்தையில இருக்கியா?
முகம் வந்துச்சுன்னா என்ன
அம்மா
ஆ ஆ ஆமா, அதுக்கு என்ன செய்யணும்?
முகம் கிட்ட வருதுன்னு வை, அப்படியே வாயிட்டு முழுங்கிக்கிடணும். சரி.
ஒத்தையில இருந்தா இப்ப என்ன செய்யணும்?
ஒத்தையில இருப்பதனால எனக்கு கண்டிப்பாகவே 7-8 தோழி பெண்கள் வேணும்.
ஆ ஓ, தோழி வேணுமோ?
எனக்கு எப்பேற்பட்ட தோழி வேணும் தெரியுமா?
ஆ
நாட்டுக்கோழியில 2 வேணும்.
நாட்டுக்கோழியா?
ஆமா.
கோழி இல்லையா?
ஆ
கோழி வேணும்னா பிராய்லர் கடைக்கு போகணும்.
அப்படியா?
இது தோழி பெண்கள்.
ஓ, நீ தோழி நீங்கயோ?
பிறகு உன் காத்தை அறுக்கணும்,
எனக்கு கோழின்னு கேக்கு, காதே கேட்க மாட்டேங்குது.
அப்போ கோணூசி வச்சு குத்தணும்.
நல்ல வேளை சினுக்கோழி வச்சு குத்தாம போனேன்.
ரெண்டு ஒன்று தான்.
அப்படியா?
ஆமா.
இங்க குத்தி இங்க இழுத்துடணும்.
ஏ ஆண்டவா, எனக்கு எப்பேற்பட்ட தோழி பெண்கள் வேணும் தெரியுமா?
ஆ எப்படி ஐயா?
கைபிடிக்க தோழி வேணும், கைபிடிக்க தோழி வேணும், கைபிடிக்க தோழி வேணும்,
இக்க தோழி வேணும் வேணும், தோழி வேணும், தோழி
ஏ தோழி வேணும்,
தோழி
வேணும்,
தோழி வேணும்,
வேணும், கால் பிடிக்க தோழி.
தோழி வேணும், தோழி வேணும், அங்கே கால்வி வேணும், தோழி வேணும், தோழி வேணும்.
எனக்கு கால் பிடிக்க தோழி வேணும், தோழி வேணும், கைபிடிக்க தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும், கால் பிடிக்க தோழி வேணும், எனக்கு கால் பிடிக்க தோழி வேணும்.
ஆமையா ஓடையா.
ஏ ஏ
சாமி வெத்தியில சுருள் வெற்றியில விதவிதமா தோழி வேணும்,
வெத்தில சுருள் மடிக்க விதவிதமா தோழி வேணும்.
தட்டாங்கள் விளையாட
தட்டாங்கள் விளையாட வேணும், தாசிமார் பெண்கள் வேணும்.
தாசிமார் பெண்கள் வேணும், பாண்டியாட்டம் விளையாட
வாண்டி ஆட்டம் விளையாட ஆட விளையாட
பாண்டியாட்டம் விளையாட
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 பாவையர்கள் எனக்கு வேணும்,
வேணும், எனக்கு வேணும்
பாவையர்கள் எனக்கு வேணும்.
வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
பாண்டியாட்டம் விளையாட, பாண்டியாட்டம் ஐயா பாண்டியாட்டம் விளையாட
ஆமண்ணே போடண்ணே
பாவையர்கள் எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும். ஏ
நானும் சீவி தலை முடிக்க சீவி சிங்கார தோழி வேணும்,
தலை முடிக்க வேணும், சிங்கார தோழி வேணும்.
கோரி வல்ல தலை முடிக்க
மிக கோதி நல்ல தலை முடிக்க முடிக்க தலை முடிக்க
கோரி வல்ல தலை முடிக்க
முடிக்க
தலை முடிக்க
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 கோமதியா தோழி வேணும், எனக்கு கோமதியா தோழி வேணும்.
வேணும், தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும்.
ஐயா கோரி வாரி தர முடிக்க, கோரி வாரி கோரி வாரி தர முடிக்க, தர முடிக்க ஏ தர முடிக்க எனக்கு கோமதியா தோழி வேணும்.
ஆமண்ணே போடண்ணே
அமையா கோமதியா தோழி வேணும், தோழி வேணும். ஏ
சாமி எண்ணி 8 நாளைக்குள்ள எனக்கு 7 8 தோழி வேணும்.
தலைக்குள்ள வேணும்.
ஆண்டவா கைபிடிக்க தோழி வேணும், கால் பிடிக்க
என்ன?
இல்லையா திரும்பி பார்த்தா இன்னும்
தோழி வேணும்,
ஆ வேணும் ஐயா,
அப்படிதான் இருக்குது.
வெற்றிலை சுருமடிக்க எனக்கு விதவிதமாக தோழி வேணும், கட்டாங்கள் விளையாட தாசிமார் பெண்கள் வேணும், பாண்டியாட்டம் விளையாடுவதற்கு பாவையர்கள் எனக்கு வேணும் என்று பார்வதாதேவி இறைவனாரிடத்திலே கேட்க, அப்பந்தான் சிவன் சொன்னார், ஏ பார்வதி, நீ ஏன் தோழி பெண்ணை கேட்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ வேணும் ஐயா, வேண்டும் ஐயா. ஆமா கேட்டபோது என்ன சொல்கிறார்? என்னங்க அவ்வளவு தெரியாமல்ல.
அதனால ஆண்டவன் என்னால எப்படி அம்மா உடனே கொடுக்க முடியும்?
ஆ எப்படி கொடுப்பது ஐயா?
இறைவா, நீங்க அங்க இங்கன்னு அலைய வேண்டாம்.
என்ன செய்யணும்?
நாகலோக பட்டணத்தில் இருக்கிறாளே எனது தங்கைமார் 8 பேரும், அவ 8 பேரையும் மட்டும் கொண்டு வந்து கொடுத்தா மட்டும் எனக்கு போதும்.
ஆமா ஆ போதும் ஐயா.
பார்வதி, அவ 8 பேரையுமே நான் போய் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னா இந்த ஆண்டவன் உயிரோட நான் திரும்பி வர முடியாது.
என்ன என்னய்யா? ஏன் வர முடியாது?
நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகராஜனுடைய அம்சம் கொண்டவர்கள்.
ஆமா ஆமா
அவங்க கோபம் கொண்டு படம் எடுத்து வந்தா என்னை கொத்தியே கொன்றுவாங்க.
அவருக்கு நல்லவரும் தெரியாது, கெட்டவரும் தெரியாது.
ஆமா
அதனால பட்டுன்னு போட்டா நான் பொட்டுன்னு போய் சேர்ந்துருவேண்டி, அதனால என்னால எடுத்து வர முடியாதுன்னார்.
ஆ சேர்ந்துருவோம்டி. ஆமா என்னய்யா
இறைவா, உங்களாலே முடியாதுன்னு சொன்னா நான் என்னதான் செய்வேன்?
என்ன செய்வது?
உங்க அண்ணன் இருக்காரே கோபால கண்ணே, அவரை மாதிரி ஒரு ஆளை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
ஆமா அண்ணல் ஆ ஏன் முடியாது?
அவர் தான் பெரிய கள்ள கபடன்.
அப்படியா?
பிறகு கண்ணை நினைத்தார்னு சொன்னா எதை வேணாலும் செய்து முடிப்பார்.
ஆமா. ஆ முடிப்பார்.
அவரை போய் உன் தங்கை மாரை எடுத்து கைலாசம் கொண்டு வர சொல்லி உன் கூட அவளை தோழி பண்ணா நீ வச்சுக்கோன்னார்.
வர சொல்லி ஆமா.
அப்படி சொன்ன உடனே பார்வதிதேவி அண்ணனாகிய என் பெருமானை அழைக்க வேணும் என்று
என்னய்யா? ஆ வேண்டுமென்றி
அந்த பார்வதி கண்ணபிரானை எப்படி அழைக்கிறாள் தெரியுமா?
எப்படி ஐயா?
மாயவா அரே மாயவா, மாயமாக வந்தவரே மாயவா, ஓடிவா எங்களை நாடிவா, மாயமாக வந்தவரே மாயவா.
இந்தவரே மாயவா வா திவா இந்தவரே மாயவா
மாயவா ஓ மாயவா, ஏ மாயமாக வந்தவனே மாயவா, ஆ ஓடி விளையாடி வா, மாயமாக வந்தவனே மாயவா, மாயவா ஏ ஆ
பார்க்கடலில் பள்ளி கொண்ட மாயவாய்,
மாயவா
மாயவா
பார்க்கடலில் பள்ளி கொண்ட மாயவாய்,
இந்த மாயவா
மாயவா
பரந்தாம கோபால ஓடிவா, எங்களை
ஓடிவா
ஓடிவா
நாடிவா, நீ
அடிவா
ஆடிவா
ஆடிவா, மாயமாக வந்தவரே மாயவா.
வா இந்தவரே மாயவா
ஏ மாயவா மாயவா மாயமாக வந்தவனே மாயவா, ஆமா ஓடிவா விளை இறைவா, மாயமாக வந்தவனே மாயவா, ஏ ஆ
ஐயா ஆளிலை மேல் பள்ளி கொண்ட மாயவாய்,
இந்த மாயவா
மாயவா
ஆளிலை மேல் பள்ளி கொண்ட மாயவாய்,
கொண்ட மாயவா
மாயவா
ஹரிராம கோவிந்தனை ஓடிவா, நீ
ஓடிவா
ஓடிவா
ஆடிவா, எங்களை
அடிவா
ஆடிவா
நாடிவா, மாயமாக வந்தவரே மாயவா.
வா இந்தவரே மாயவா
மாயவா ஓ மாயவா, ஏ மாயமாக வந்தவனே மாயவா, ஆ ஓடிவா விளையாடிவா, மாயமாக வந்தவனே மாயவா, மாயவோ ஏ
ஓடிவா நாடிவா. ஐயா சீதையை தமனமுடைத்த மாயவாய்,
மாயவா
மாயவா
சீதையை தமனமுடைத்த மாயவாய்,
இந்த மாயவா
மாயவா
ஸ்ரீராம கோபால ஓடிவா, நீ
ஓடிவா
ஓடிவா
ஆடிவா, எங்களை நாடிவா, மாயமாக வந்தவரே மாயவா.
அடிவா இவா இந்தவரே மாயவா
மாயவா மாயவா, ஏ மாயமாக வந்தவனே இறைவா ஓடிவா விளையாடிவா, ஆமா மாயமாக வந்தவனே இறைவா மாயவோ ஏ ஆ
மாயவா ஓடிவா ஆடிவா. ஐயா ராவணனை வதை முடித்த மாயவாய், ராவணனை வதை முடித்த மாயவாய்,
மாயவா இந்த மாயவா
மாயவா
ராமாவை என் பெருமா ஓடிவா, நீ ஆடிவா,
ஓடிவா அடிவா
ஆடிவா.
மாயமாக வந்தவரே மாயவா
எவரே மாயவா
ஏ மாயவா மாயவா மாயமாக வந்தவனே மாயவா, ஆ ஓடிவா விளையாடிவா, மாயமாக வந்தவனே மாயவா மாயவோ.
மாயவா ஓடிவா ஆடிவா.
ஏ
திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட மாயவாய்,
மாயவா
மாயவா
திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட மாயவாய்,
மாயவா
மாயவா
திருமாலை கோவிந்தனை ஓடிவாய் நீ
ஓடிவா டிவா
ஓடிவா ஆடிவா
ஆடிவாய், மாயமாக வந்தவரே மாயவா.
எவரே மாயவா
மாயவா மாயவா மாயமாக ஓடிவா விளையாடிவா, ஏ மாயமாக வந்தவனே மாயவா மாயவா. ஏ
ஐயா தாடகைய வதை முடித்த மாயவாய்,
மாயவா
மாயவா
தாடகைய வதை முடித்த மாயவாய்,
மாயவா
மாயவா
தாமோதர என் பெருமா ஓடிவா நீ
ஓடிவா டிவா
ஓடிவா
ஆடிவா எங்களை நாடிவாய், மாயமாக வந்தவரே மாயவா
வா இந்தவரே மாயவா.
மாயவா மாயவா ஏ மாயமாக வந்தவனே மாயவா, ஆ ஓடிவா விளையாடிவா, மாயமாக வந்தவனே மாயவா.
மாயவா ஓடிவா ஆடிவா.
ஏ ஏ.